வைகுண்ட ஏகாதசிக்கு என்னைக்கு கண் விழிக்கணும் அப்படின்றத போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் எந்த நாளில் பூஜையை எப்படி துவங்கணும், எந்த நாளில் கண் விழிக்கணும், எந்த நாளில் நிறைவு செய்யணும், இப்படி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த மூணு நாட்களும் தொடர்ந்து விரதம் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி தசமி திதி வருது. மு இது வந்து முதல் நாள். இந்த நாளில் எளிமையான ஆகாரம் எடுத்துக்கிறது, பால், பழம், அது போல் அரிசி அல்லாத உணவுகளை எடுத்துக்கிறது. உதாரணத்துக்கு கோதுமையை சாப்பிட்லாம். அந்த எனக்கு தெரிந்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் எங்கள் வீட்டில் இந்த உப்பு இல்லாமல் கோதுமையை கரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்றத பார்த்துருக்கேன். இந்த மாதிரி விரதம் இருக்கும் பொழுது ரொம்ப முடியல அப்படின்னா. இது முதல் நாள். ரெண்டாவது நாள் பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வைகுண்ட ஏகாதசி. அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பாங்க. அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வரதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, பகல் முழுக்க தூங்காமல் முன்னாள் எப்படி விரதம் இருந்தோமோ அதே மாதிரி விரதத்தை தொடர்ந்து இருக்கணும். அதற்கடுத்ததாக மூன்றாவது நாள் பதினோராம் தேதி ஜனவரி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு காலையிலெல்லாம் இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளை சேர்த்து சமைச்சு உண்ணணும். இறைவனுக்கு படையல் போட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும். பகலில் தூங்காமல் இருக்கணும். பதினோராம் தேதி எப்போ தூங்கணும் அப்படின்னா மாலையில் ஆறு மணிக்கு இறைவனை வணங்கிட்டு வீட்டில் பூஜை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல் இரவு நேரத்தில் நீங்கள் எப்போ தூங்க போவீங்களோ அந்த மாதிரி தூக்கத்தை தொடரலாம். இது எனக்கு தெரிந்த தகவல். பொதுவாக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். நம்ம குடும்ப வழக்கப்படி நாம் விரத முறைகளை மேற்கொள்வது தான் மிக சிறப்பு. இப்போ நான் சொன்னது பொதுவான விதி. இதில் ஏற்ற இறக்கங்கள் குடும்ப வழக்கத்துக்கு ஏற்றபடி ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அதை நாம் ஃபாலோ பண்ணிக்கிறது அப்படின்றது நல்லது.